பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று எனது ஒரு காலினை அன்புமணியும் இன்னொரு காலினை சோமியாவும் பிடித்து கதறியதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாஜகவுடனான கூட்டணிக்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று அன்புமணி கூறியதாக ராமதாஸ் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாமக பாஜக கூட்டணி அமைந்தது. பாஜக தலைமையிலான கூட்டணியில் பாமக பத்து தொகுதிகளில் போட்டியிட்டது. பத்து தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. இந்த நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையிலான மோதல் அடுத்த கட்டத்திற்கு சென்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற முடிவை அன்புமணியே எடுத்தார் என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து ராமதாஸ், நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி பற்றி பேசினோம். நான் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று ஒரு கடிதம் எழுதி எடப்பாடி பழனிசாமியுடன் பேசுமாறும் அறிவுறுத்தினேன். அதன்பின் அவரும் பேசினார். எடப்பாடி பழனிசாமியும் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் திடீரென ஒருநாள் பாஜகவுடன் கூட்டணி செல்ல வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் முடிவு செய்தார். அதிமுக பாமக இயல்பான கூட்டணி. ஆனால் எனது ஒரு காலினை அன்புமணி பிடித்துக் கொண்டார். இன்னொரு காலினை அன்புமணியின் மனைவி சோமியா அன்புமணி பிடித்துக் கொண்டு கதறினார். எதற்கு என்றால் பாஜகவுடன் கூட்டணி செல்ல வேண்டும் என்றார்கள். என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை. பின் அன்புமணி, இதற்கு நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் நீங்கள்தான் எனக்கு கொள்ளி வைக்க வேண்டும். பாஜக கூட்டணிக்காக ஏற்பாடுகளை சோமியா செய்துவிட்டார் என்று அன்புமணி கூறினார். கூட்டணி தொடர்பாக அண்ணாமலையுடன் அவர்களே பேசிவிட்டார்கள். அடுத்த நாள் காலையிலேயே பாரத் மாதா கி ஜெய் என்று ஒரு கோஷம் கேட்டது. எனக்கு தெரியாமலேயே இது நடந்தது. இப்படிதான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாஜகவுடன் கூட்டணி அமைந்தது என்று தெரிவித்திருக்கிறார்.